தமிழ்நாடு அரசு RNI பதிவு பெற்ற அனைத்து வகை ஊடகவியலாளருக்கும் அரசு அங்கீகார அடையாள அட்டை, பேருந்து இலவச பயண அட்டை, வாகன ஸ்டிக்கர் பாகுபாடின்றி அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு RNI பதிவு பெற்ற அனைத்து வகை ஊடகவியலாளர்களையும் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையில் மாவட்ட வட்ட அளவில் PRO மூலம் இயக்கப்படும் மின்னஞ்சல் மற்றும் வாட்ஸ்அப் குழுவில் முழுமையாக இணைக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு RNI பதிவு பெற்ற அனைத்து வகை ஊடகங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் மற்றும் சமத்துவம் அளித்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் சம அளவில் வேறுபாடற்ற விளம்பர தொகைக்கு சுழற்சி முறையில் தமிழ்நாடு அரசின் விளம்பரங்கள் வழங்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் அனைத்து வகை ஊடகவியலாளர்களின் வாரிசுகளுக்கு 1% விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு RNI பதிவு பெற்ற அனைத்து வகை ஊடகவியலாளருக்கும் பாகுபாடின்றி இலவச வீடு மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசின் பத்திரிகையாளர்களுக்கான சலுகைகளை பெற்ற பயனாளிகளின் பட்டியலை முழு விவரங்களுடன் செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை இணையதளத்தில் காலம் தாழ்த்தாமல் அவ்வப்பொழுது பதிவேற்றம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசின் பத்திரிகையாளர் நல வாரியத்தில் இணைக்கப்பட்ட உறுப்பினர்களின் முழு விவரங்களையும் காலம் தாழ்த்தாமல் அவ்வப்பொழுது முழுமையாக செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசின் செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை மாவட்ட அலுவலரிடம் அளிக்கப்படும் கோரிக்கை மனுக்களுக்கு பெற்றுக் கொண்டதற்கான ஒப்புகை செய்து வழங்க வேண்டும். அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் எஸ். ராஜேந்திரன் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.